அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வக்கி புல்லு அது காலை இப்படின்ட்டு போகுது.
ஆ.
அந்த வக்கி புல்லு போட போட
இன்று தமிழ்நாடு அரசு
ஆ.
சத்து இல்லாமல் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு வாரம் வாரம் முந்நூறுரூவாய்க்கு ரெண்டு மாட்டுக்கு வாரம் முந்நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு இருக்கிறேன்.
கைவிரித்த நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் நாம் தமிழ்ச்சி உறவுகள் அங்கே உணவின்றி தவித்துக்கிற கால்நடைகளுக்கு மாட்டு தீவன உணவுகளும் நீரும் வழங்கியிருக்கிறாங்க.
நாங்கள் திங்கிறோமோ இல்லையோ அதுக்கு வாங்கி போட்டுட்டு
உண்மையிலே கண்ணுக்கடங்காத
அரசாங்கம் எதுவும் கொடுக்கலீங்களாம்மா?
ஒன்றும் கொடுக்கலைங்க.
ஒரு பஞ்சத்தின் மறுஉருவமாக தற்போது
இங்க கால்நடைத்துறை இங்கே தானே அந்த மருத்துவமனை இருக்கு, அவங்க வர்றாங்களா?
ஆமாம், அவங்க எங்கே
இந்த வெப்பநிலையில் தமிழ்நாடு மாறி நிற்கிறது.
தண்ணி வசதி.
ஓட்டு யாருக்கு போட்டீங்கம்மா?
தமிழ்நாடை தவிர்த்து அண்டை மாநிலம் எல்லாமே நீரிலும்
சும்மா சொல்லுங்க, ஓட்டு யாருக்கு போட்டீங்க?
ஓட்டு
அவருடைய வழக்கு வளத்திலும் பெரும்பான்மையாக திளைத்திருக்கிறார்கள்.
ஓட்டு இதுக்கு தான் போட்டேன் தம்பி, நம்ம பக்கத்தில் தானே.
எந்த ஒரு நீர் இல்லை, உணவு பஞ்சம் இல்லை, கால்நடைகளுக்கு உணவு
அப்படியா?
ஏ நம்ம பையன் தானுங்க.
இல்லை என்ற அந்த பேச்சுக்கே இடமில்லாமல்
சரி, வேட்பாளர் யாருன்னு தெரியுங்களாம்மா?
அதெல்லாம் தெரியாது,
தண்ணீரோடு மற்ற மாநிலம் எல்லாம் வாழ்கிறார்கள்.
நான் தாங்க வேட்பாளர்.
காரணம்,
அதெல்லாம் தெரியாது.
அந்த மாடு விரட்டுது பார்த்து
அந்த மண்ணை சார்ந்தவன் ஆளுகிறான். மக்களுக்கான நீர் பெருக்கம், உணவு தேவை,
தண்ணி வசதியெல்லாம் இருக்காமா இங்க?
தண்ணி எல்லாம் பிரச்சனை இல்லைங்க,
கால்நடைகளுக்கான உணவு தேவை,
ஆ.
தண்ணி எல்லாம் இருக்குது.
வன பாதுகாப்பு, உயிரியல் பாதுகாப்பு,
ம்.
மாடு கன்றுகளுக்கு
அதுபோல இயற்கை பாதுகாப்பு,
கால்நடைக்கான உணவு மட்டும் இல்ல.
உணவு இல்லை, வேலை வெட்டி இல்லை.
நீர்நிலைகளை பாதுகாப்பு, கனிம வளங்களை பாதுகாப்பு,
ம்.
இதை இப்போ நானும் அஞ்சாறு மாதம் ஆச்சு வீட்டில் உட்காந்துட்டு பத்து அஞ்சு கிடைக்கிறது.
எல்லாவற்றையும் பாதுகாத்து அந்த மண்ணை சார்ந்த மன்னவன் ஆளும்போது அது நடக்கிறது.
அந்த மாட்டுக்கு புண்ணாக்கு வாங்குறதுக்கும் புல்லு வாங்குறதுக்குமே சரியா இருக்கு.
ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி இருக்குதா என்பதா கேள்விதான்.
இவ்வளோ வறட்சியா இருக்கே, அரசாங்கம் ஏதாவது பண்ணாங்களாம்மா?
இப்போ தற்போது இந்த வெப்பங்காலங்களில்
யாராவது வந்து பார்த்தாங்களா?
அரசாங்கத்துக்காரர் போய் யார் கேட்குறவங்க?
எல்லோரும் நாம் மலைகளையும் குளிர்
யாரும் வந்து பார்க்கல.
யார் வந்து பார்க்க போறாங்க, யார் வந்து கேட்குறாங்க?
பிரதேசங்களையும் ஏற்று நாம் செல்லக்கூடிய ஊட்டி, கொடைக்கானல், நீலகிரி இது போன்ற நம் மாவட்டத்துக்கு நம்ம செல்லுறோம்.
ஓட்டுக்கு மட்டும் காசை கொடுத்து கொடுத்து ஓட்டு வாங்கிக்கிறாங்க. அந்தந்த கட்சிக்காரர் கரெக்டாக தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க.
ஆனால் இன்றைக்கி அந்த மாவட்டம்லாம் பெரும் வறட்சியில்
ம்.
யார் ஒருத்தர் வந்து ஓட்டுறாங்க.
நிற்குது.
டிஎம்கே யாரு, ஏடிஎம்கே யாரு, இது தாமரை கட்சிக்காரர் யாருன்னு எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க.
வற்றாத அணைகள் எல்லாம் வற்றி போயிருக்குது, ஓடைகள் எல்லாம் வற்றி போச்சு, நீர் இல்லை,
ம்.
மூஞ்சி பார்த்து பார்த்து அந்தந்த ஏரியாவுக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க.
அதற்கான உணவு தேவைகள் இல்லை. கால்நடைகள்லாம் தொடர்ந்து அங்கே மாடுகள் எல்லாம்
நம்மளுக்கு என்ன கொடுப்பாங்க?
ஓட்டு கேட்டு வரும்போது நீங்க கேட்டீங்களா இந்த மாதிரிலாம் மாடெல்லாம் இந்த மாதிரியான நிலைமையில் இருக்குன்ட்டு?
இறந்துட்டு வருது. காரணம், மேய்ச்சல் இல்லை, நீர் இல்லை, அங்கே குடிக்க நீர் இல்லாமல் உணவு இல்லாமல் உண்மையிலே
அதெல்லாம் அவங்க வரவே இல்லை ஓட்டு கேட்கறக்கு.
திமுக அண்ணா திமுக எந்த கட்சி வரவே இல்லைங்களா?
காச மட்டும் குடுத்துட்டாங்க, அவ்வளோதான்.
கண் முன்னே அந்த உயிர் இழக்கிறது மாடுகள் எல்லாம்.
இல்லை இல்லை, அதெல்லாம் நான் இது வரைக்கும் என்னோட வயசுக்கு ஒரு ரூபா வாங்கினது இல்லைப்பா, தப்பாக நினச்சிக்காத.
இந்த நிலைக்கு காரணம் யார்? ஒரு நல்ல அரசியல்
வேணாம்.
ஏதோ அந்த டிவி கிவி அது கொடுத்தாங்க, அது வாங்கினோம், அதோட சரி.
என்பது எதிர்காலத்தை சிந்தித்து நீர்நிலைகளை பாதுகாக்க, விவசாயத்தை பாதுகாக்க, மலைகளை பாதுகாக்க, கனிம வளத்தை பாதுகாத்து
என்னோட வயசுக்கு இன்னும் ப ஒரு ரூபா எந்த நாய் கட்டியும் நான் வாங்கல.
சிறப்பம்மா.
ஒரு தூய அரசியலை முன்னெடுத்து அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை செய்ய வேண்டும்.
சிறப்புமா.
அதுதான் அரசு. ஆனால் இங்கே அப்படி இருக்கா? இல்லை.
ம்,
தன் குடும்பத்துக்காக தன் மக்களை தவிர்த்து தன் சுயநலத்துக்காக
ஏதாவது முயற்சி பண்ணி பார்ப்போங்க.
எப்படியாச்சும் காப்பாற்ற முடியுமா?
பணத்தை கொடுத்து வாக்கை பறித்து அதிகாரத்துக்கு வந்து தன் கொள்ளடித்த பணத்தை பாதுகாக்க இந்த
நேரம் மெடிக்கல் டீம் போட்டு எல்லா இடத்துலயுமே பண்ணிடுவோம்.
இவ்வளோ என்ன
ஆட்சியாளர்கள் அரசியாளர்கள் இருக்கிறத தவிர மக்களுக்கு மண்ணுக்கும் கனிம வளத்தை பாதுகாக்கவோ, மனித உயிர்களை பாதுகாக்கவோ, இல்லை காட்டு வளங்களை பாதுகாக்கவோ, இல்லை நீர்நிலைகளை பாதுகாக்கவோ இவர்கள் ஒருபோதும் சிந்தித்ததே கிடையாது.
இல்லாத.
இல்லை என்றால் இன்று வற்றாத நதிகளெல்லாம் வற்றிவிட்டது. ஒரு ஆண்டுக்கு தொண்ணூறு மில்லிமீட்டர், ஆயிரம் மில்லிமீட்டர் மழை பெய்யுது என்று சொல்லுகிறோம். அத்தனை மில்லிமீட்டர் மழை பெய்து நீர் வெள்ளப்பெருக்கில் பல லட்ச உயிர்களையும் பல லட்சம் நம்முடைய உடைமைகளையும் இழக்கிறோம்.
உங்க வெட்டினரி டாக்டர் கேட்டதுக்கு இதெல்லாம் இப்ப செத்த மாடு இல்ல, முதல்ல செத்ததுன்ட்டாங்க. எல்லாமே இப்பதான்
ஆனால் அந்த நீர்லாம் எங்கே போகுது? பாதுகாக்க வழி இல்லை.
மாயார்ல மட்டும் மாயார்ல மட்டும் நூறு மாடு.
மற்ற மாநிலம் எல்லாமே அதனுடைய மாநில தேவைக்காக பல அணைகளை கட்டுறாங்க, நீர்த்தேக்கங்களை கட்டுறாங்க, நீர் பெருக்கத்தை உருவாக்குறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த நீரையும் அடித்து ஆற்றுகிற மணலை வெட்டி தின்னுகிறாங்க, மலையை வெட்டி தின்றான், இயற்கை வெட்டி தின்றான், ஒட்டுமொத்த மரங்களையும் வெட்டி தின்றான். இப்படி வெட்டி தின்னு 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 என்னத்தை செய்ய போகிறாங்க? மக்கள் சிந்திக்காத வரை இது மாறாது. காரணம், மாற்றம் நம்மிலிருந்து தொடங்க வேண்டும். அறுபது ஆண்டு காலமாக இந்த திராவிட கட்சிகளுக்கு வாக்களித்து ஒட்டுமொத்த நிலத்தையும் இழந்து இன்று வெப்பக்கடாக மாறி நிற்கிற தமிழ்நாடு. நீலகிரி மாவட்டம் போல அனைத்து குளிர் பிரதேசமான கொடைக்கானல் ஆகட்டும், ஊட்டி ஆகட்டும், எத்தனையோ இது போன்ற நீர் இல்லாமல், குடிக்க நீர் இல்லை, உணவு இல்லை, கால்நடைகளுக்கு உணவு இல்லை, அத்தனை பஞ்சங்களை நாம் முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் தவிர்ப்பதற்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான். இந்த தேசிய திராவிட கட்சிகளுக்கு வாக்களித்து இனியும் நாம் எல்லாத்தையும் இழக்கப் போகிறோமா, இல்லை மாற்றத்தை முன்வைத்து களத்தில் நிற்கிற நாம் தமிழர் கட்சி தற்சார்பு தாய்மை பொருளாதாரம், பல அணைகளை கட்டுவோம், நீர் பெருக்கத்தை உருவாக்குவோம், விவசாயத்தை பாதுகாப்போம், மலையை பாதுகாப்போம், கனிமவளத்தை பாதுகாப்போம் என்று களத்திலே நின்று மக்களுக்காக மக்களோடு கூட்டணி வைத்து களத்திலே தனித்து மக்களை நம்பி மக்களுக்காக உழைக்கிற நாம் தமிழர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நாம் இருக்கிற துன்ப துயரங்கள் எல்லாவற்றையும் மாற்றப்படும். திராவிட கட்சிகளுக்கோ தேசிய கட்சிகள் ஒருபோதும் நம்முடைய துயரத்திலும் நம்முடைய வலியிலும் நம்முடைய துன்பத்திலும் இவர்கள் பங்கெடுக்க மாட்டாங்க. இவர்கள் கொடுக்கிற ஆயிரமோ இலவசமோ போனஸோ சலுகையோ நம்மளை வாழ வைக்காது. அன்பு மக்கள் புரிந்து கொள்ளுங்க. இன்று நீலகிரியில் இத்தனை மாடுகள் நீரின்றி சோறின்றி இறந்தது காரணமே வறட்சி தான். வறட்சி தான் காரணம். திட்டமிட்டபடி இந்த வனத்தை பாதுகாக்கவோ இல்லை நீர்களை பாதுகாக்கவோ காடுகளை பாதுகாக்கவோ இவர்கள் தவறிவிட்டார்கள். தயவு செய்து புரிஞ்சு மக்கள் சிந்திங்க. ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் இந்த நூற்றி பத்து டிகிரி வெப்பநிலை வர காரணம் யார்? நாம் தான். ஏனென்றால் இவர்கள் மக்களை மண்ணையும் பாதுகாத்து இயற்கை பாதுகாக்க அவர்களுக்கு வாக்களித்தன் விளைவு காரணம். இந்த திராவிட கட்சிகள் தேசிய கட்சிகளுடைய நோக்கமே மலை வெட்டு துட்டு, மரம் வெட்டு துட்டு, இப்படிதான் காடு வள கனிம வளத்தை அழித்து கொண்டிருக்கிறார்கள். இத்தனை தெரிந்தும் மக்கள் இன்னும் முட்டாளாக நாம் மாறி மாறி இந்த கட்சிகளை வாக்களித்து நூற்றி பத்து டிகிரி நாளை நூற்றி ஐம்பது டிகிரி வெப்பம் வந்தாலும் அதை மாற்றுவதற்கு சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. தயவு செய்து புரிஞ்சுங்க. இன்று அதிகாரமற்று பணபலமற்று இல்லாத நாம் தமிழர் கட்சி எத்தனையோ இடங்களில் எளிய மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு, கால்நடைகளுக்கு நீரை கொடுக்கிறார்கள், உணவு கொடுக்கிறார்கள், பாதிக்கப்பட்டவர்களுக்கு துணை நிற்கிறார்கள். அதிகாரம் இல்லை, நாங்கள் அதிகாரத்தில் வந்தால் என் உயிரை கொடுத்தேனும் என் மக்களுடைய உரிமைக்காக களத்திலே நிற்போம், வாழ்விலை மீட்போம், மலையை மீட்போம், காட்டை மீட்போம், ஆறை மீட்போம், கனிமவளத்தை பாதுகாப்போம். வாய்ப்பு கொடுங்கள் மக்களை, எதிர்கால சந்ததியில் வாழ. நன்றி, வணக்கம்.